அரக்கோணத்தில் உரிய பாதுகாப்பின்றி கட்டப்பட்டு வரும் கட்டடப் பணிகள் அசம்பாவிதம் ஏற்படும் முன் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சிக்கு உட்பட்ட புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்த மக்களின் வசதிக்காக கழிப்பிடம் செயல்பட்டு வந்தது. நாளடைவில் அந்த கட்டிடம் முழுவதும் சேதமடைந்து இடிந்து விழும் நிலை ஏற்பட்டுள்ளதால் அதற்கு மாற்றாக புதிய கட்டண கழிப்பிடம் செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் சேதமடைந்த பழைய கழிப்பிட கட்டிடத்தை இடித்து அங்கு புதிதாக கட்டிடம் கட்ட நகராட்சி நிர்வாகத்தினர் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் இரும்பு கம்பிகளை கொண்டு தூண் அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. இப்பணிகள் உரிய பாதுகாப்பின்றி உயர் மின்னழுத்த மின்மாற்றி அருகில் இரும்பு கம்பிகள் படும் வகையில் அமைக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதனால் அசம்பாவிதம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே பணிகளை உரிய பாதுகாப்போடு நடத்திட அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.